உங்க பேர் என்ன?
ராவணன்.
ராம். வேடிக்கையா இருக்கேன்.
உங்க பேர் என்ன?
கலாவதி.
கலாவதியா? வாடிக்கையா இருக்கேன்.
என்னது?
இது எல்லாருமே இப்ப அப்படிதான் சார் வச்சுக்கிறாங்க.
நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க?
எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் போக வேண்டியதுதான். இது கோயம்புத்தூர்.
அப்படியா? நானும் அங்கதான் போறேன்.
நீங்களும் அங்கதான் போறீங்களா? பெஸ்ட் பெஸ்ட், மலை மலை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
இல்ல. எத்தனை குழந்தைங்க? இது எனக்கு இந்த பொம்பளைங்களை பார்த்தா ஒரு மாதிரி பயம் வந்துடும், கொஞ்சம் உளறிவிடுவேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஆயிடும் இல்ல?
சரி சரி சரி, என்ன பெரிய தொந்தரவா போச்சு. இந்தாப்பா, கொஞ்ச நேரம் பேசாம இருக்க மாட்டீங்களா?
ஏன் சார் உங்களுக்கு என்ன வயசாகுது?
50.
50 ஆகுது இல்ல? அதான் காரணம். உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, பேசாம இருங்க.
இங்க என்னால ஒரு எழுத்து கூட படிக்க முடியலப்பா.
அதுக்கு நான் என்ன சார் செய்யுது? நீங்க சின்ன வயசுல ஒழுங்கா பள்ளிக்கூடம் போயிருக்கணும். போயிருந்தா இப்ப நல்லா படிச்சிருந்தால. எப்படி சிரிக்குது பாருங்க சார், எப்படி சிரிக்குது பாருங்க சார். உங்களால இதை ரசிக்க முடியுதா? முடியாது. காரணம் வயசு 50 இயர்ஸ்.
நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்களே. உங்களை நான் இங்கே பார்த்த மாதிரி இருக்கேன்.
பாத்திருப்பீங்க பாத்திருப்பீங்க. நான் பெரிய நடிகர் சார். அமைச்சர் டிராமால நிறைய நடிச்சிருக்கேன். ராவண வேஷத்துல அப்படி இருந்து நான் சும்மா நின்னா போறோம்.
அனுமாருக்கும் உனக்கும் வித்தியாசமே இருக்காது.
அடே, உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சது? ரொம்ப கரெக்ட். ஒரு தடவை இப்படிதான் ராமாயண நாடகம் போடுறோம். நான் தான் ராவணன். அப்படியே போய் அசோகவனத்துல சீதையை பார்த்து மிரட்டுறேன். சீத்தை என்ன பார்த்து அனுமார் நினைச்சுக்கிட்டேன். அனுமார் நினைச்சுக்கிட்டு மோதிரத்தை கேட்டு எங்கையில கொடுத்து கொண்டு போய் ராமன் கிட்ட கொடுறான்னுட்டான். ஒரே கன்ஃபியூஷன் சார்.
நல்ல சஸ்பென்ஸ்,
இது வரைக்கும் இந்த மாதிரி ராமாயண நாடகம் யாருமே போட்டது கிடையாது சார்.
வேற யாரும் போட்டுக்க முடியாதப்பா.
இந்த காலேஜ் பசங்க சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா உங்களுக்கு சாதுங்க.
என்னங்க இது?
இத்த கேக்குறீங்களா நீங்க? அதை கேக்குறீங்களா நீங்க? அதை கேக்குறாங்க சார் அவங்க. அத்தை கேட்டீங்களா? அதே ஒண்ணு இல்ல, இந்த பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல காலேஜ் பசங்களா நான் போனேன்னா அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்களா, என்னையும் டான்ஸ் ஆட சொல்லி நானும் டான்ஸ் ஆடி ஒரே கலாட்டா தான். பைத்தியக்கார வேஷம் எல்லாம் போட்டு காட்டினேன் சார். அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு, என்ன விட்டவே மாட்டேன்ட்டாங்களே.
அதான் இப்படி சட்டையை கிழிச்சு அனுப்பிச்சிருக்காங்களா?
ஆமா சார், காலேஜ் பசங்களா ஆளுக்கு ஷர்ட்ல கொஞ்சம் கேட்டாங்க. ஒருத்தங்கிட்ட காலரை கொடுத்தேன், ஒருத்தங்கிட்ட பாக்கெட்டை கொடுத்தேன். நான் வந்துட்டேன் சார். சார் எனக்கு ஒரே ஒரு ஆசை, நீங்க போய் அவங்க ஒரு 2 மேட்ச் மாட்டிட்டு வாங்களேன்.
என்ன? ஏன்
ஒண்ணும் இல்ல, நல்ல சில்க் ஷர்ட்டா போட்டுக்கிட்டு இருக்கீங்க, போய் ஒரு 2 வாரத்தை பேசிட்டு வாங்களேன்.
போய் வேற சட்டை இருந்தா போட்டுக்கோ.
சரி, நான் போய் வேற சட்டு மாட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிஜமாவா? எனக்கு உங்களை பார்த்தா என்ன தோணுது தெரியுமா?
என்ன தோணுது?
சொன்னா கோவிச்சுக்கோங்க,
சும்மா சொல்லுங்க. என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
ஏன் பார்த்தோன்னு தோணுது. அவ்வளவு அழகா இருக்கீங்க நீங்க.
அப்பா ராவணா, நான் கோயம்புத்தூர்ல இறங்கிடுவேன். அதுக்கப்புறமா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசலாம்.
ஐயோ ஏன் சார் கோயம்புத்தூர் வரலும் எங்களோட வர போறீங்க?
ஆமா,
அது வரைக்கும் தூங்காமலே வருவீங்க.
5 நிமிஷம் பேசாம இருந்தீங்கன்னா தூங்குவேன்.
5 நிமிஷம் பேசாம இருந்துடலாமே. அது அவங்களால முடியாது சார். ஐயோ பாவம் பொம்பளை,
சரி, அரக்கோணத்துல நான் சாப்பிட்ட பிறகாவது தூங்க விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வேற ட்ரெயின்ல இடம் கிடைக்கல.
கிடைக்கல. ஆமா, ஏமா நீ என்னம்மா செய்துகிட்டு இருக்க?
ஏன் ஏன் உங்களுக்கே அதெல்லாம்? ஏன் சார் நமக்கு என்ன வயசாகுது? 50 வயசாகுது இல்ல, அந்த மரத்துல ரொம்ப 15 இயர்ஸ்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது சார்.
சார் கோயம்புத்தூர்ல லலிதகலா நிலையத்துல நான் டான்ஸ் டீச்சர்.
கோயம்புத்தூர்ல லலித கலா நிலையத்துல நான் டான்ஸ் டீச்சரா இருக்கேன்.
அடிச்சக்க டான்ஸ் சொல்றீங்களா நீங்க? டான்ஸ் எனக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். என்ன பொறுத்து பாத்தீங்களா நம்ம ரெண்டு பேருக்குள்ள? நீங்க நாட்டியம், நான் நாடகம், நாடகம் நாட்டியம், நாட்டியம் இல்லாட்டா நாடகம் இல்ல, நாடகம் இல்லாட்டா நாட்டியம் இல்ல. ஒரு தடவை ஒரு பொம்பளை பாம்பு டான்ஸ் ஆடினாங்க. நானும் போய் பார்த்தேன். வீட்டுல வந்து நானும் பாம்பு டான்ஸ் ஆடி பார்த்தேன். உடம்பெல்லாம் ஒரேடியா முடிச்சு வந்துருச்சு. அப்புறம் எங்க அப்பா தான் வந்து முடிச்செல்லாம் அவுத்து விட்டாரு. எங்க அப்பாவுக்கு முடிச்ச அவுத்து நல்ல பழக்கம் சார்.
என்ன கேட்டா சரி, நானா சொல்றேன், பொம்பளைங்க டான்ஸ் ஆடுறதே தப்பு.
உங்களை யார் இப்ப கேட்டாங்க? ஏன் பொம்பளைங்க டான்ஸ் ஆடினா என்ன தப்பு? கல்யாணம் ஆன வரைக்கும் தானே பொம்பளைங்க டான்ஸ் ஆட போறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொம்பளைங்களை கட்டிக்கிறாங்களே ஆம்பளைங்க, அவங்க தானே வாழ்க்கை பூரா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க போறாங்க. சார் சத்தியமா சொல்லுங்க, வீட்டுல நீங்க தானே டான்ஸ்? 50 வயசு டான்ஸ்.
என்ன உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ நீங்க சும்மா அதையே சொல்லாதீங்க, எனக்கு என்னவோ மனசு இருக்குது. எனக்கு 50 வயசு பாக்குது. நீங்க இந்த கம்பராமாயணம் படிச்சிருக்கீங்களா?
அதுல என்ன இருக்கு?
அதுல ஒரு இடத்துல இந்த திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார்.
கம்ப ராமாயணத்துல திருவள்ளுவர?
ஆமா,
சரி, என்னப்பா சொல்லி இருக்காரு?
ஒரு பொண்ணு கிட்ட ஒரு அழகான வாலிபன் பேசுற போது 50 வயசு கேஸ் எல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அழகான வாலிபன். சரி, நீ சொல்லு.
நீங்க இந்த காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சுத்த பைத்தியக்காரத்தனம்னு நினைக்கிறேன்.
உங்களே கேட்டேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி தெரியுமா? நீங்க காலேஜில் படிக்கிற
இல்ல, நான் காலேஜுக்கு போகல.
அதான் அழகா வைக்கப்பட தெரியுது. இந்த காதல் இருக்க அது எங்க வேணாலும் வரும். ட்ரெயின்ல கூட வரும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல கூட வரும், அரக்கோணத்துல கூட வரும்.
கோயம்புத்தூர் போறதுக்குள்ள அது தலையை காட்டி கிள்ளி எரிஞ்சு போடுவேன்.
ஒரு பேர் வந்து பேச முடியும். என்ன சார் நீங்க அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டா வந்து நீங்க தப்பா நினைக்கிறீங்களா?
இல்ல,
பாத்தீங்களா, அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. இந்த காலத்து பொம்பளைங்களை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சார். 50 வயசு
அரக்கோணம் வருது, நம்ம ரெண்டு பேரும் கேன்டீன்ல சாப்பிடலாமா?
நல்லா இருக்கு. நான் இத்தனை நேரம் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? சாப்பாடுன்றீங்க.
சரி, அரக்கோணத்திலே சாப்பிடுவோம். ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாமா?
ஒன்னா சாப்பிடலாம்.
ஒன்னா பக்கத்துல பக்கத்துல.
பக்கத்துல பக்கத்துல.
ஐயோ, ஆனா ஒண்ணு, உங்க சாப்பாட்டுக்கு நான் தான் துட்டு தருவேன். ஆனா என் சாப்பாட்டுக்கு நீங்க தான் துட்டு தரணும்.
ஐயோ, ரெண்டுத்துக்குமே நானே தரேனே.
ரெண்டு பேருக்கு நீங்க. அங்கதான் சார் இருக்க விஷயம்.
என்னம்மா வேணும்?
இந்த இந்த இன்னும் அதுக்குள்ள ஓடி போட்டாவ. என்னங்க, ரெண்டு பேருக்கு சேர்த்து நீங்க தானே துட்டு தர போறீங்க?
ஏன், நான் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
நான் தான் இந்த காலத்து பொம்பளைங்க எல்லாரையுமே நம்புறேன்.
அப்படியா?
ஆமா, சேலை கட்டிய மாதிரி நம்பாதேன்னு தானே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காலத்து பொம்பளைங்க எங்க சேலை கட்டுறீங்க? எல்லாம் ஜீன்ஸ் அது இது.
என்ன சார் வேணும்?
ஐயா, என்னங்க பிடிச்சுக்கிட்டீங்க?
இல்லாட்டி ஓடி போடுவான்.
என்னப்பா இருக்கு?
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, மூளை biryani, mutton masala, prawns masala, fish masala, Ceylon parotta, cheap parotta.
அது என்னப்பா சீப் பரோட்டா?
Ceylon parotta 1.50, cheap parotta அதாவது நம்மூர் பரோட்டா வெறும் 50.
அப்புறம் என்ன இருக்கு?
ஐயா, இவ்வளவு போறாதா உங்களுக்கு?
அப்புறம் omelette, cutlet, plain roast, best taste.
இது பெஸ்ட் டேஸ்டா?
ஆமாமா, இங்க எதை சாப்பிட்டாலும் டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு எது வேணும்?
எனக்கு ஒண்ணு வேண்டாம்ப்பா, நான் சைவம். ஆனா முட்டை மட்டும் சாப்பிடுவேன்.
வேற ஒன்னும் வேண்டாமா?
நான் தான் சைவம் ஆச்சே. ஆனா மீன் மட்டும் சாப்பிடுவேன்.
மட்டன் கறி
சாப்பிடுவேன். ஆனா வெள்ளிக்கிழமையில சாப்பிட மாட்டேன்.
வெள்ளிக்கிழமையில சுத்த சைவமா தான் சாப்பிடுவீங்களா?
ஆமா, வெறும் சிக்கன் சூப் தான்.
என்னப்பா, 2 பிளேட் பிரியாணி, 2 பிளேட் ஆம்லேட்.
எனக்கு
உங்களுக்கு சேர்த்துதான் 2 பிளேட் சொல்லிருக்கேன்.
நல்லா உங்களுக்கு ஏதாவது ரெண்டு ரெண்டு பிளேட் சொல்லிக்கிட்டீங்களாக்கும் பார்த்தேன்.
என்னங்க நிறுத்திட்டீங்க?
வரும். நீங்க சாப்பிடறத பார்த்தேன். உங்களை கட்டிக்கிறவன் ஆட்டு பண்ண, மாட்டு பண்ண, கோழி பண்ண எல்லாம் வச்சுக்கிட்டாலும் அவனுக்கு கட்டுப்படி ஆகும்.
எனக்கு இன்னும் பசிக்குது.
நிஜமாவா? ஐயோ, இந்த கேஸ் நமக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா.
சர்வர், சர்வர்,
ஐயா, அவனையே கூப்பிடுறீங்க? அவன் இருக்கட்டும். ஐயோ இதெல்லாம் போறாது. அவன் எதுக்கு?
என்னம்மா வேணும்?
ஒரு பாயா.
பாயா இங்கே படுத்து தூங்க போறீங்க?
தெரியாதா? பாயான்னா கால் கறி ருசியா இருக்கும்.
அதெல்லாம் வேற சாப்பிடுவீங்களா நீங்க? ஐயா ஐயா, மணி அடிச்சா.
பயப்படாதீங்க, அது நம்ம வண்டிக்கு இல்ல, வேற வண்டிக்கு.
நம்ம வண்டிக்கு இன்னும் 15 நிமிஷம் இருக்கு.
அப்பா, அதுக்குள்ள நீங்க 2 பிளேட் பாயா சாப்பிடலாமே.
ஆமா,
ஏன் சார் நீங்க எந்த வண்டிக்கு போகணும்?
அதுக்கு என்ன டைம் இருக்கு, நீ பாப்பா.
நாங்க கோயம்புத்தூர் போகணும், neelagiri express. இன்னும் 15 நிமிஷம் இருக்கு.
என்ன சார் உளறீங்க? உங்க வண்டிக்கு தான் மணி அடிச்சாச்சு, வண்டி புறப்பட்டுனே இருக்கு.
ஐயா, வளரிப்பியா? வா பாயா, வா பாயா வா.
சார் இந்தாங்க பில்லு 9.50.
அம்மா கிட்ட வாங்கிக்க போ.
அந்த அம்மா அப்பவே போயிட்டாங்க சார்.
ஐயோ போயிட்டாங்களா? ஐயோ, இந்த 10 ரூபா சில்லறை நீ வச்சுக்க. பாயா போயா.
ரயிலே,
என்ன சார் இது? நீங்க பாட்டு ட்ரெயின் அனுப்பிச்சிட்டீங்க. சாப்பிட போனா என்ன செய்வான்னு நினைச்சீங்க? என் பொட்டி படுக்கையெல்லாம் ட்ரெயின்ல போட்டு சார். இப்ப நான் என்ன சார் செய்வேன்? பொட்டி படுக்கையெல்லாம் போட்டு சார்.
நீங்க எந்த ஊருக்கு போகணும்?
கோயம்புத்தூர்.
கவலைப்படாதீங்க, காட்பாடி எஸ்எம்க்கு போன் பண்ணி லக்கேஜ் இறக்கி வைக்க சொல்றேன். நீங்க அடுத்த வண்டியிலே போய் எடுத்துக்கலாம்.
அடுத்த வண்டிக்கு ட்ருன்னு விசில் கொடுத்துருங்க.
வாங்க மிஸ்டர் ராவணன்.
அட, என் பேர் எப்படி சார் தெரியும் உங்களுக்கு? என் டிராமா எல்லாம் பாத்திருக்கீங்க.
இல்ல, ரயில்வே டிபார்ட்மெண்ட் ரிசர்வேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். மிஸ்டர் ராவணன், சபாபதி கொலை விஷயமா உங்களை சில கேள்விகள் கேட்கணும்.
நீங்க யார் சார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
மரியாதையா பேசு.
நீங்க யார் சார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
Mister Ravanan, I am CID inspector Shankar.
I am Ravanan. நாடகத்துல எல்லாம் நான் கூட சிஐடியா நடிச்சிருக்கேன்.
கொலை நடந்த கம்பார்ட்மெண்ட்ல நீங்க இருந்திருக்கீங்க.
இத்தனை நேரத்துல அதை தான் கண்டுபிடிச்சீங்களா சார்?
மிஸ்டர் சபாபதி உங்களுக்கு தெரியுமா?
ஓய், சபாபதி எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே.
எப்படி தெரியும்?
ட்ரெயின்ல பார்த்தனே.
அதுக்கு முன்னாடி தெரியாதா?
தெரியாது சார்.
உங்க மனைவி எங்க?
மனைவியா? எனக்கு இன்னும் கல்யாணமே இல்லை சார். நீ வேணா பாருங்க, என் கழுத்துல தாலியே இருக்காது. I mean unmarried bachelor, பிரம்மச்சாரி.
உங்க கூட ட்ரெயின்ல டிராவல் பண்ண பொண்ணு
பொண்ணு அவ்வளவுதான், அனாவதி சார். அந்த பொண்ணு பேர்ல நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார்.
என்னது?
அரக்கோணத்துல 2 பேருக்கு சாப்பாட்டுக்கு நானே துட்டு தரேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஏமாத்திட்டா சார். பாயா பாயாவா பிடிச்சி காலை வாரி விட்டா சார்.
ஆமா, நீங்க ஏன் அவங்க கூட சாப்பிட போனீங்க?
அவதான் என்ன கூப்பிட்டா.
கூப்பிட்ட உடனே போயிடுறதா?
அவ அழகா இருந்தா சார்.
அது சரி. ஆமா, ட்ரெயினை ஏன் தவற விட்டீங்க?
நான் வரத்துக்குள்ள ட்ரெயின் போயிடுச்சு.
அதுதான் ஏன் கேட்கிறேன்.
கார்டு சீக்கிரமா விசில் ஊதிவிட்டாரு. எல்லாம் அந்த பொண்ணு செஞ்ச பைத்தியக்காரத்தனம் சார். அசல் பைத்தியம் சார் அது. ஹோட்டல்ல ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். எங்க ட்ரெயினுக்கு பெல் அடிக்குது. உடனே அந்த பொண்ணு, இது நம்ம ட்ரெயினுக்கு இல்ல, நமக்கு இன்னும் டைம் இருக்குது, சர்வர் ஒரு பிளேட் பாயா அப்படின்னு. அவ்வளவுதான். அப்புறம் சர்வர் சொன்ன பிறகு தான் புரிஞ்சுக்கிட்டு நான் ஓடினேன். அங்க போனா கார்டு விசில் எடுத்து பச்சை கொடி எடுத்து சாய் சாய், அவ்வளவுதான் ட்ரெயின் கூச்சு.
உன்னை சாப்பிட கூப்பிட்டுதான் அந்த பெண் தான், ரெஸ்டாரண்ட்ல உன்னை நிறுத்தி வச்சுதான் அந்த பெண் தான்.
பாயா சாப்பிட்டதும் அந்த பொண்ணுதான், பில்லு கொடுத்ததுதான் நானு.
அந்த பெண்ணுடைய விலாசம் தெரியுமா?
கோயம்புத்தூர் லலிதகலா நிலையம், டான்ஸ் டீச்சர்.
இந்த பொண்ணுடைய முகம் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும் சார். ரெண்டு கண்ணு ரெண்டு காது, ஆனா மூக்கு மட்டும் ஒன்னே ஒண்ணுதான் சார்.
மிஸ்டர் ராவணன், இது போலீஸ் ஸ்டேஷன், ஞாபகத்துல வச்சு பேசுங்க.
பின்ன என்ன சார், பொண்ணு முகம் எப்படி இருக்கும்னு கேட்டா என்ன சார் சொல்றது? கிட்டத்தட்ட பொம்பளை மாதிரி தான் சார் இருக்கும்.
அந்த பொண்ணை பார்த்து அடையாளம் காட்டுவீங்களா?
எங்க பார்த்தாலும் சொல்வேன் சார்.
ராவணன், இந்த கேஸ்ல உங்களுடைய உதவி எங்களுக்கு ரொம்ப தேவையா இருக்கும். அதனால நீங்க எங்க கூடவே இருந்தா சௌரியமா இருக்கும்.
ஐயோ, நான் வீட்டுக்கே போக முடியாதா?
நோ, நீங்க போகலாம், ஆனா கூப்பிட்ட போது வரணும்.
சரி, என் பொட்டி படிக்கலாம் கொடுத்துட சொல்லுங்க சார்.
இந்த கேஸ் விசாரணை முடிஞ்ச பிறகுதான் தருவோம்.
ஓஹோ, அப்ப இந்த கேஸ்ல ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலன்னா என் பொட்டி படிக்கலாம் திருப்பி தரவே மாட்டீங்க. முடியாத கேஸ் பொட்டி படிக்கலாம் நீங்களே தான் வச்சுப்பீங்க. பேஷ், நல்லா இருக்கு சார் இது. அப்போ உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய பொட்டி படிக்கலாம் வச்சிருப்பீங்களே.
ராவணன், இப்ப நீங்க போகலாம், கூப்பிட்ட அப்புறம் வந்தா போதும்.
வரேன் சார். ஆனா இன்னில இருந்து 10வது நாள் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. அன்னைக்கு மட்டும் என்ன கூப்பிடாதீங்க சார்.
என்ன வேலை?
செத்து போனாரு சபாபதி, அவர் ட்ரெயின்லயே எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டா போயிட்டாரு. அவர் கருமாதிக்கு நான் போக வேண்டாமா சார்?
சரி சரி, போயிட்டு வாங்க.
எல்லாத்தையும் நினைச்சுட்டேனே. இப்ப குளிச்சப்ப வேற என்ன ட்ரெஸ் போட்டுக்கிறது? ஐயோ, சரி, அந்த ஆள்கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வேற ட்ரெஸ் வாங்கிக்க வேண்டியதுதான். வேற ட்ரெஸ் வாங்கிப்பேன். அந்த ஆள் ரூம் போட்டு எத்தனை கட்டிக்கிட்டு போவேன்? டவல். ஐயா, டவலு டவலுங்க, டவலு எப்படி கட்டி போயிட? சரி, அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்க வேண்டியதுதான்.
என்ன சார் இது? தவறான கிளம்பிட்டீங்க. என்ன வேணும்? ஒண்ணு இல்ல. என்ன வேணுமா? வேணாம். சோப்பு வேணும்னா வாங்கிட்டு வரேன் சார். என்ன வேணும்னா உங்களுக்கு என்ன வேணும்?
என்னப்பா அது? பொம்பளைய பார்த்ததும் பூதத்தை பார்த்த மாதிரி பயப்படுற? சும்மா வா. அட கூச்சப்படாத வாப்பா. இவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, வாப்பாண்ணா.
யாரா இருந்தாலும் நான் வரக்கூடிய நிலைமையில இல்லை சார்.
இப்ப நீ வர போறியா இல்லையா? அட என்னப்பா பின்னால
வராதீங்க சார், சார் வேணாம் சார், வராதீங்க சார்.
ஏன் வாப்பா?
நான் வரமாட்டேன் சார்.
பின்னாடி என்னப்பா?
பின்னால ஒண்ணு இல்ல.
என்ன என்ன? ஏப்பா இதெல்லாம் நானா மேடையா? வந்து இவன் தான் என் ஃப்ரெண்டு ராவணன்.
ராவணனா
பேரு
இதுதான் கீதா. எனக்கு முன்னமே ரொம்ப
உங்களுக்கு உண்மையே ரொம்ப
தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க.
தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன்.
கீதா. இப்ப போயிட்டு அப்புறமா வரைய.
அப்புறம் வரீங்களா? இப்போ ராவணன் நிலைமை சரியில்லை, அப்புறம் வரீங்களா? என்ன சார் என்ன வரும்போது கீழே இருந்தாங்க, அரை மணி ஆகல, அதுக்குள்ள ரூமுக்கு வந்துட்டாங்க. என்ன
You are correct mister Ravanan. Geetha தான் என்னுடைய எதிர்கால இல்லத்தரசி.
எப்படி ஒன்னாலும் இருக்கட்டும், அரக்கோணத்தை சாப்பிட கூப்பிட்டா மட்டும் போயிடாதீங்க சார். நமக்கு ஏன் சார் வம்பு?
அப்படிதான் ஒண்ணு இல்லப்பா. கீதா எனக்கு ரொம்ப வேண்டியவர். ஆமா, உன் ட்ரெஸ் எல்லாம் என்ன ஆச்சு?
நினைச்சுட்டேன், டவல் எடுத்தேன், டர்ரு. வேற ட்ரெஸ் வாங்கலாம்னு பார்த்தா கையில பணம் இல்ல, திடீர்னு கூட்டிட்டு வந்துட்டீங்க.
சரி சரி, இந்த போய் புதுசா ட்ரெஸ் வாங்கி
கொடுங்க. அதனால இல்ல, பரவாயில்ல, thanks.
Ravanan, ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே. நம்ம துரைச்சவன் தானே மொட்டை, அவன் கொலகார கும்பலை சேர்ந்தவன் நினைக்கிறேன். அந்த பெண்ணை எங்க நீங்க அடையாளம் காட்டுவீங்கிற பயம் அவனுக்கு இருக்கும். அதனால எந்த நேரமும் உனக்கு ஆபத்து வரலாம், ஜாக்கிரதை.
ஆமா, ஆபத்து வரைச்ச ஜாகிரதை எல்லாம் வேற எப்படி இருப்பான்? நல்லா இருக்கு சார் இது. கோயம்புத்தூர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து ரூம்ல வச்சுவிட்டு எந்த நிமிஷம் உனக்கு ஆபத்து வரலாம் ஜாக்கிரதை. சார் செய்யறதா நீங்க மாட்டிக்கிறது நானா?
நான் இருக்க பயமே.
இல்ல, ஸ்டைலா தான் பேசுறீங்க. நான் இருக்க பயமே. பெரிய சாய்பாபா.
தைரியமா போப்பா. தைரியமா போப்பா.
ஏன் சார் கத்துறீங்க? தைரியம் போயிடுச்சு, நான் தான் இருக்கேன் சார். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது சார். நான் தைரியத்துல பாதி புலி.
பாதி புலிய?
ஆமா, புலி பதுங்கி பாயும், நான் பதுங்குவேன், அவ்வளவுதான்.
என்னப்பா என்ன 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 முதுகுல கத்தியா?
கத்தி முதுகல கத்தி
அட என்னப்பா ஒண்ணுத்தையும் காணுமே.
இல்ல, சரியா பாருங்க.
ஏன்பா ஏதாவது கனவு கண்டியா?
அவ்வளவு நினைப்பு தானா சார்? நான் போயிடுறேன் சார். மொட்டை வந்துட்டான்.
மொட்டை வந்தாரா?
ஆமா, நீங்க வந்து பேசும்போது அந்த பீரோக்குள்ளதான் இருந்தான்.
எங்க? சுத்த கூலா இருக்கே, அப்பவே என்கிட்ட சொல்லக்கூடாது.
அப்பவே என்ன பண்ணிருக்கான், இப்போ அது நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுத்துருக்கான் சார். நான் விட்டுறேன் சார், போயிடுறேன் சார்.
ராவணா, இத பாரு, உன் உதவினால ஒரு பெரிய கொள்ள குடிச்சு நான் பிடிக்க போறேன். உன் உயிருக்கு நான் கேரண்டி. உனக்கு இங்க இருக்கிறது பயமா இருந்தது, என் ரூமுக்கு வந்துரு. கமான்
உங்க ரூம்ல தனியா இருக்க உங்களுக்கு பயமா இருக்கா? பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
கமான்.
மொட்டை மொட்டை மொட்டை.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன manager hotel to the rotten place, rotten place. Correct correct.
Sir, மெட்ராஸ்லயே இதுதான் சார் நல்ல ஹோட்டல்.
Near man room பாயா?
நோ, நான் ரூம் பாய் இல்லை சார்.
ஓ, நான் ட்ரெஸ்ஸை பார்த்து மிஸ்டேக் பண்ணிக்கிட்டேன். சிங்கப்பூர்ல ஹோட்டல்ல ரூம் பாய் எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, இப்படிதான் இருப்பாங்க. Correct correct.
Sir, நான் அந்த ஹோட்டல்ல manager sir.
Sir manager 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 மேனேஜரை இப்படி ட்ரெஸ் பண்ணா சர்வர் எப்படி ட்ரெஸ் பண்ணுவான்? ரொம்ப சீப் ஹோட்டல். மெட்ராஸ்ல உனக்கு வேற ஹோட்டல் கிடைக்கல. பெரிய முட்டாள் நீதான், பெரிய முட்டாள் நீதான். Correct correct.
மெட்ராஸ்லயே பெஸ்ட் ஹோட்டல் இதுதான்.
மெட்ராஸ், நல்ல Madras. Oh Singapore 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 Singapore.
Singapore Singapore.
Correct correct.
Sir, உங்களுக்காக ஒரு ஏ கிளாஸ் ரூம் ரிசர்வ் பண்ணிருக்கோம் சார்.
நீ நல்லா இருக்கே, நல்லா. Correct correct. Manager நீ நல்லா இல்ல, நல்லா.
Sir இல்ல.
Correct correct. Room air condition தான்.
ஆமா சார்.
ஹோட்டல்ல டான்ஸ் இருக்கா?
இல்ல சார்.
டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல. பார் இருக்கா?
இல்ல சார்.
பார் இல்ல, பார் இல்ல, பார் இல்ல, டான்ஸ் இல்ல, பார் இல்ல, பார் இல்ல, டான்ஸ் இல்ல. ஓ Madras, Singapore Singapore Singapore
Singapore.
Singapore Singapore.
Correct correct. Room number 16ஆம் நம்பர் இல்லையா?
10ஆம் நம்பர் சார்.
இல்ல சார். ஏன்
16 நமக்கு ரொம்ப unlucky number, unlucky Correct correct.
number number.
Boss, நம்ம வந்த டாக்ஸி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணுது, இன்னும் பணம் கொடுக்கல.
அந்த டாக்ஸி விலைக்கு வாங்கிடு, விலைக்கு வாங்கிடு. Correct correct. Room எங்க? ரூம் எங்க?
சார் இங்கே சார், இங்கே
அங்கே ரூம் அங்கே.
தாடியெல்லாம் ஒரே எறும்பா இருக்குது. எறும்பாவது குறும்பாவது மேலே கத்திக்கிட்டு இருக்காரு. எறும்பு கடிக்குமே.
நான் ஓட்டுறேன்.
தொப்பி தொப்பி
சரியா ஓட்டுறியே?
மேனேஜர்,
நீங்க சொன்ன மாதிரியே நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் புக் பண்ணிருக்கேன் சார். உங்க சர்வெண்ட்ஸுக்கு 2 second class ticket.
Manager, manager, manager.
Second class, second class, second class. சரிதானா சார்? கேன்சல் பண்ணுவா என்ன சார் தாடியில?
மேனேஜர், உங்களுக்கு கீழே வேலை இல்லை.
உங்களை மாதிரி பெரியவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத விட வேற என்ன சார் வேலையா முக்கியம்?
நோ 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 மேனேஜர், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. Correct correct, go go go.
Manager
பாருங்க, பண விஷயம், பண விஷயம் அப்புறம் பேசலாம். பண விஷயம்
நேரம் இல்லை சார்.
நீ பேசு, நீ பேசு.
சார்,
எங்க பாஸ் கிட்ட 2 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. கஸ்டம்ஸ் வரைக்கும் போனோம். பணத்தை இங்க வச்சுட்டு போனா பத்திரமா இருக்கும் இல்ல?
இது உங்க வீடு மாதிரி சார், நம்பி வச்சுட்டு தாராளமா போலாம்.
தாராளமா போலாமா? ஓ, தாராளம் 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 தாராளம். போ மேனேஜர், போ போ போ
போங்க சார்.
மேனேஜர்,
சார்
மேனேஜர், ஒண்ணு இல்ல சொல்றதுக்கு நீ உள்ள வந்த மேனேஜர்.
ஒண்ணும் இல்ல சார். இல்ல சார், சிங்கப்பூர்ல ஹோட்டல் எல்லாம்
சிங்கப்பூர் ஹோட்டல்ல மேனேஜர் ரூம் உள்ள வரது இல்ல இல்ல. Come on, go go go.
sorry sir, sorry sir. என்ன Sir பல்லு வலியா உங்களுக்கு?
Yes, பல்வலி. போங்க சார்.
சாரி.
I am so sorry.
That's all right.
அன்று கண்டதும் இதே முகம்.
உங்க பேர் என்ன?
Sheikh Abdul Rowther.
என் பேரு ஜலஜா.
I see.
Kaveri தான் சிங்காரி, சிங்காரி தான் காவேரி.
நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க?
கோயம்புத்தூர்.
அப்படியா? நானும் கோயம்புத்தூர் தான் போறேன்.
ஓஹோ, நீங்க கோயம்புத்தூர் தான் தங்கி இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, கோயம்புத்தூர் காட்டன் மில்ஸ்ல நான் டெலிபோன் ஆபரேட்டரா வேலை செய்யறேன்.
வாட், உங்களை பார்த்தா ரொம்ப பெரிய இடத்து பெண் மாதிரி இருக்கீங்க. ஓஹோ, சும்மா அப்படி பொழுதுபோக்குக்காக வேலை பார்க்கறீங்க போல் இருக்கு.
ஆமா சார், நம்மால் முடிஞ்ச சேவை நாம செய்தா தான் நாடு நல்லா இருக்கும்.
ஆமாமா, உங்களை போல 4 பெண்கள் இருந்தா போதும், இந்த நாடே உருப்பட்டா மாதிரி தான்.
தமாஷ் பண்றீங்களா?
நோ நோ நோ, ரொம்ப சீரியஸா சொல்றேன். சார், நீங்க என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க.
நான் ட்ரெயின்ல போற போது யாரோடவும் பேசுறது இல்லை. அது ரொம்ப டேஞ்சரா போகுது. ரொம்ப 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 Correct correct.
டேஞ்சரா போகுது. சாருக்கு எந்த ஊர்?
Singapore. Oh Singapore, Singapore, Singapore.
Singapore.
Correct correct.